வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Cheesy Macroni எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். இப்போ நான் கொடுக்க போகிற அளவு வந்து ஒருத்தருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதே அளவை நீங்கள் டபுள் பண்ணி பண்ணீங்கன்னா மூணு பேர்த்துக்கு சரியாக இருக்கும். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இந்த அளவை நீங்கள் கூடவோ குறையவோ பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன பார்மசான் சீஸ், அது போக ஒரு இருபத்தஞ்சு கிராம் உப்பு போடாத வெண்ணெய், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ் அதாவது காஞ்ச ரஸ்க் தூள், நூறு கிராம் துருவன சீஸ், எந்த சீஸ்னாலும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் செடார் சீஸ் யூஸ் பண்ணுறேன். ஒரு நூறு கிராம் மேக்ரோனி பாஸ்தா, ஒரு இரநூறு எம்எல் பால் தேவைப்படும். அது போக ஒரு மூணில் ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, அது போக இத்தாலியன் சீசனிங்னு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அதில் ஒரு மூணில் ஒரு டீஸ்பூன் தேவைப்படும் வாசனைக்காக. முதல்ல நான் வந்து ஒரு பேனில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் அந்த மேக்ரோனி பாஸ்தாவை போட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் வேக வைக்கணுன்றது அந்த பாஸ்தா கவர்லேயே போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு பாஸ்தாவுக்கு ஒவ்வொரு டைம் இருக்கும். மினிமம் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அடுத்து ஒரு பேனில் நம்ம வச்சுருந்த அந்த இருபத்தஞ்சு கிராம் வெண்ணெயில் ஒரு நாலில் ஒரு பங்கு மட்டும் முதல்ல சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அது நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பிரெட் கிரம்ஸ் அதாவது காஞ்ச ரொட்டி தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டு லேசாக வறுத்துக்க போகிறோம். லைட்டாக ஒரு பொன் நிறம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்துட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு கடைசியில தான் தேவைப்படும், இது தனியாக இருக்கட்டும். திரும்ப அதே பேனில் மிச்சம் இருந்த அந்த முக்கால் பங்கு வெண்ணெயை போட்டு அது நல்லா உருனதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவை அதில் போட்டு கொஞ்சம் ஸ்பீடாக உடனே நல்லா கலக்கிக்கணும். மைதா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அப்போ கட்டி பிடிக்காம இருக்கும். ஒன்றா சேர்த்திங்கன்னா சிலப்போ கட்டி பிடிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி பிடிக்காம இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்படி எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த இரநூறு எம்எல் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். பாலும் அப்படிதான் ஒன்றா சேர்த்திங்கன்னா சிலப்போ மறுபடியும் அந்த மைதா மாவு கட்டி பிடிக்க சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கட்டி பிடிக்காம கலக்கி விட்டுட்டே இருங்க. எல்லா பாலும் சேர்ந்ததுக்கு அப்புறமா அது வந்து ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் கொதி வந்துருச்சுது. நம்ம வச்சிருந்த உப்பு, இத்தாலியன் சீசனிங், கருப்பு மிளகு பொடி இதை சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு போட்ட வெண்ணெய் சேர்த்தீங்கன்னா உப்பு வந்து இதில் குறைச்சி சேருங்க. நம்ம வச்சிருந்த நூறு கிராம் கிரேட்டட் சீஸ் அதாவது துருவன சீஸையும் இதில் சேர்த்து அது நல்லா இலகணும். நான் இன்னைக்கு செடார் சீஸ் சேர்க்குறேன். நீங்கள் செடார் சீஸோ மொசரலாவோ ரெண்டுலையும் பாதி பாதியோ கூட சேர்க்கலாம். இப்போ வெண்ணையும் நல்லா உருகி அந்த ஒயிட் சாஸ் நல்லா திக்காக வந்துருச்சு. சீஸ் சாஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சிருந்த பாஸ்தாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் தயார். இதை நம்ம இனி பேக் பண்ணி மட்டும் எடுக்கணும். அப்போது அந்த இதெல்லாம் நல்லா கம்பைன் ஆகி நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு இதை வந்து ஒரு சின்ன ஒரு பேக்கிங் டிஷ், நீங்கள் கம்மியாக ரெடி பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன டிஷ்ஷில் இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் நிறைய பண்ணுறதா இருந்தால் நல்லா பெரிய டிஷ்ஷில் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு ஸ்பூன் வச்சு எடுத்து கொடுக்கலாம். இப்போ நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பார்மசான் சீஸை இதில் மேலாப்பில் தூவிக்க போகிறோம். தூவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த பிரெட் க்ரம்ஸையும் இதில் மேலே தூவிக்க போகிறோம். பார்மசான் சீஸ் கிடைக்கலன்னா சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் சாதா செடர் சீஸையோ மொசரலா சீஸையோ கூட நீங்கள் போட்டு அதுக்கு மேலே பிரெட் க்ரம்ஸை போட்டுக்கலாம். இதை நான் இப்போ டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும், இல்லைனா மேலாப்பில் அந்த லேயர் நல்லா கோல்டன் கலராக வர்ற வரைக்கும் அவனில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ சீசி மேக்ரோனி தயாராயிருச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.